வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய வாராது வந்த மாமணி என்று சொல்லுவார்கள். எத்தனையோ பேர் உருவாக்கி இருக்கலாம், இடையில எத்தனையோ பேர் வருவாங்க, எத்தனையோ சங்கத்துக்கு போகலாம். ஆனால் வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்துக்குன்னு தனி முத்திரையை குத்தி இன்னைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது, பிரிஞ்சு வந்த அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லையும் பேங்க் பாஸ்கே என்று சொன்னால் தனி முத்திரையை குத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு அந்த புகழுக்கு ஈடு இணையே ஆகாது. அவருக்கு வந்து நிறைய பேர் கொளுத்தி போடுறாங்க, அவர் கவர்னர் ஆவார் கவர்னர் ஆவார்னு. ஐயா தயவுசெய்து அந்த எண்ணத்தையே விட்டுருங்க. எங்கள் சீனியர் மோஸ்ட் அவர் உட்காந்துக்கிறார் எஃப்டிஜி. என்ன கவர்னருக்குன்னா என்ன அப்படின்னு சொன்னால், நீ கவர்னராக வந்த அப்படின்னு சொன்னால் எங்கள் நிர்மல் மாதிரி எங்கள் சீதர் சார் மாதிரி நீங்கள் ஆயிடுவீங்க. அவங்களாம் நல்ல எஃபெக்டிவான ஆள். இன்றைக்கி என்னதான் இருந்தாலும் அந்த கவர்னர் பீரியடு முடிஞ்ச உடனே ரெஸ்ட்டு, வேற ஒன்றும் கிடையாது. அன்னையில் சிவாஜி கணேசன் மாதிரி இருந்தார், இன்னைக்கு பார்த்தா வந்து சுமதியன் சுந்தரி சிவாஜி கணேசன் மாதிரி இருக்காரு. ஆக அதனால அந்த வாய்ப்பு வேணாம். நீங்கள் என்னைக்கே சேவை பண்ணணும். அப்படி கவர்னர் ஆகிட்டீங்கன்னா அந்த பீரியடு முடிஞ்ச உடனே அடுத்தது அடுத்தது இந்த மாதிரி எங்கன்னா கேலக்ஸி அந்த மாதிரி கவர்னர் தான் கூடுவாங்க. அதனால உங்களுடைய சேவைகள் தொடரட்டும், வாய்ப்புகள் இருந்தால் உங்களை தேடி வரட்டும். நீங்கள் அதை தயவு செய்து தேடி போகாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணியிருக்கிற சேவைக்கு வந்து ஒரு ஆளுநருக்கு வந்து தெரியுதோ இல்லையோ கோச்சிக்கூடாது. ரெண்டு பிடிஜிஸ் உட்கார வச்சுன்னு சொல்கிறேன். இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை ரோட்டரி நண்பர்களுடைய நலன்கள், அவர் அவர் சொன்ன மாதிரி துணைவியார் இணைவியார் பிறந்த நாள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத மனிதர். அதை அவர் ஒரு தரம் போட்டார், ஒய்ஃபை மாற்றி போட்டு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அது. அதுக்கு அடுத்தது ஒன்று என்ன பண்ணாரு, செத்துட்டவங்களுக்கெல்லாம் கூட பிறந்த நாள் கல்யாண நாள் போட்டுக்கிறாரு. அதாவது அவிநாசனா, அது அவருடைய அந்த ஒரு அபார ஞாபக சக்தி. ராத்திரி பூரா வேலை செய்கிறாரு. அவங்க வீட்டில் எப்படி அலோவ் பண்ணுறாங்களோ என்னன்னு தெரில. இந்த மாதிரி வந்து போயிட்டு ஏதோ ஒரு பெலோஷிப் டச் பண்ணிட்டு வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லி நான் ஏழு வருஷம் ஆச்சு ஆஃப் ஆகிட்டு. இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பில் வரும்போது நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இது கொடுத்துறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. பேங்க் பாஸ்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், பயன் கருதாமல் பலன் கருதாமல் பணியாற்றக்கூடிய அற்புதமான ரோட்டரி பண்பாளர். அது தவிர வேற வார்த்தை சொல்ல முடியாது. ரொம்ப அருமையான மனிதர். நீ கூப்பிடு கூப்பிடாதப்போ டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் கொடு, சும்மா உனக்கு டம்மி போஸ்ட் கூட எத்தனாவது போட்டுக்கோ, நான் பாட்டு என் வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வளைய வளைய வந்து செய்யக்கூடியவர். இது என்ன அது என்ன அது என்ன. அடுத்தது வந்து நம்ம ஒரு நண்பருக்கு வந்து ஃபோன் பண்ணணும் அப்படின்னும் போது அவருடைய நம்பரை கேட்டோம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் செகண்டில் கொடுப்பார் ஃபீட்பேக்கு. நீ எந்த பெரிய அப்பா டக்கரு கவர்னர் ஏஜி இது எதை கேட்டேன்னு வச்சுக்க, கேட்டு மூணாம் நாள் பொறுத்த நம்பர் கொடுக்கலாங்கிறாங்க. ஆனால் மூணு செகண்டில் கொடுக்குறவர். ஆக எல்லா விவரத்தையும் வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த மாவட்டத்தினுடைய உறுப்பினருடைய என்சைக்ளோபீடியாவாக அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் அருமை நண்பர் பாஸ்கர். பாஸ்கரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த இந்த தெற்கு ரோட்டரி சங்கம் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு ஒரு கவர்னர் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் அதை முயற்சி எடுக்கணும். அவர் தயவு செய்து கேட்டு அவரை வந்து ஒரு நிர்பந்திக்காதீங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியில் உங்களுக்கு என்ன வேணும்னா, நீங்கள் கவர்னராக பீரியட் இருக்கும்போது நான் அந்த பொருளாதார ரீதியில் பாதி சமயம் சுமக்கிறேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்குறுதியை கொள்ள விரும்புகின்றேன். ஏன் என்று சொன்னால், ஒரு கவர்னர் வர்றதுக்கு முன்ன ஒரு வருஷம் தன்னுடைய தொழிலெல்லாம் லாஸ், வந்த பிறகு லாஸ், அதுக்கப்புறம் அந்த மனசு கிளையத்தில் ஐயோ இப்படிலாம் நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அந்த கவர்னர் பதவிக்கு ஆசைப்பட்டு ரெண்டு வருஷத்தில் இத்தனை லட்சத்தை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆக மூன்று துக்கங்களை நீங்கள் சமாளிப்பதற்கு தயாராக இருந்தால் நிர்மல் போல சந்தேகம் இருக்கின்ற நீங்கள் வந்து ஆளுநராக வரலாம். சரியா நண்பரே? ஆக இங்கே மூத்தவர்கள் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். மைக்கை கொடுத்தா அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்குற பழம் கிடையாது. இருந்தாலும் காலம் நேரம் இரம் கருதி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னும் போது, கெட்டு போபவர்கள் வந்து விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுப்பவர்கள் வந்து கெட்டு போவதில்லை. ஆக இந்த பழமொழிக்கு வந்து இலக்கணமாக உட்கார்ந்திருக்கிற எஃப்டிஜி புன்னகை மன்னன் அற்புதமாக உட்காந்துக்கிறார் சிவகுமார். அவரை மாதிரி ஒரு பொறுமைசாலி எல்லா விதத்திலும் எந்த விதத்திலையும் அவர் ஒன்றும் சொல்லவே முடியாது. அப்படியாப்பட்டவர் கூட சுமார் ஏழு எட்டு ஆண்டு காலம் காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த மாதிரி ஒரு பொறுமை வேணும் ரோட்டரியில. அதை விட்டுட்டு நிர்மல் மாதிரி எல்லாருக்கும் ஜாக்பாட் அடிக்காது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் நண்பர்கள் இல்லத்திலே, நண்பர்கள் உள்ளத்திலே இன்னைக்கு ரோட்டரி மாவட்டத்தினுடைய அங்கீகரிக்கப்படாத கவர்னராக இருக்கின்றீர்கள். பாஸ்கர் அவர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாது? உங்களுக்கு தெரியாத சந்து முதல்ல யாருமே கிடையாது. இன்னைக்கு கூட இந்த இன்விடேஷன் பார்த்த பிறகு அவர் பேர் பாஸ்கர்னு தெரிஞ்சது. பேங்க் பாஸ்கி பேங்க் பாஸ்கின்னு அதே தான் பேர் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆக இந்த நேரத்திலே வாய்ப்பளித்த தெற்கு ரோட்டரி சங்கத்துக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, பாஸ்கி அவர்களே, அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி, நீங்கள் அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா என்று போட்டிருக்கிறது. அறுபத்தஞ்சா சொன்னேன்? அறுபத்தி அவர் எப்பயுமே அவரை பற்றி தான் அனுப்பு. அறுபத்தைந்தாவது பிறந்த நாள் நீங்கள் வெள்ளி விழா வைர விழா காண வேண்டும். எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா நீங்கள் காண வேண்டும், அதை கொண்டாட வேண்டும். நாங்களெல்லாம் அதற்கு வந்து ஒரு துணை நல்ல உடல் நலத்தோடு இருந்து சம்பத்தண்ணனாவோட நான் வந்து கலந்துக்கணும்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக் கொண்டு, இன்னொரு விஷயம் பாருங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தர் ரோட்டரியில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், ரோட்டரியை வந்து ரஜினி படத்தில் சொல்லுவான், பாட்சால அடி அடிச்சு அவனை தூள் கலப்பி அவனை பெட்டில் சேர்த்துருவான். அவன் தம்பி எஸ்ஐ வந்து சொல்லுவான், நாடி நரம்பு ரத்தத்தில் ஊறி வெறி உச்சி ஓடி அவன் அடிச்சு அடி தாண்டா அது. அந்த மாதிரி உடம்புல மொத்தமே ஊறி போய்க்குது ரத்தத்தில் அந்த ரோட்டரி ரத்தம். முப்பத்தஞ்சு வருஷம் நினச்சி பாருங்க. இப்போ நான் ஒரு பாஞ்சு இருபது வருஷம் பண்ணேன், அதுக்கே போய் ஏழு வருஷமா சலிப்பாக்குது, அடைஞ்சே போடாது.
கான்ஃபரன்ஸாக நம்ம பார்க்காதா, அசம்பிளியாக பார்க்காதா, இவங்களெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு வாய்ப்புக்காக தான் இன்றைக்கி ஓடியாடுறோம் அங்கேருந்து செய்யார்லேருந்து நம்ம இந்த கொட்டுற மழையில் கூட. ஆக முப்பத்தைந்து ஆண்டு காலம் எதையும் எதிர்பார்க்காமல் அற்புதமான ரோட்டரி பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய மக்கள் சேவை மகத்தான சேவை. உங்களை நீங்கள் வள்ளி விழா, வைர விழா, சதாபிஷேகம் காண வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி. அது நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் பிதாமகனாக திகழ்ந்த எங்கள் ஐயா சமரசத்திற்கு பிறகு இன்று வழிநடத்தி எங்களுடைய தெற்கு ரோட்டரி சங்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் முன்னாள் மூத்த உறுப்பினர் முன்னாள் தலைவர் ரவிசேகரன் அவர்களை இரண்டு நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கு வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று எங்களது சங்கத்தினுடைய ட்ரெயினர் we Bhaskar அவர்களை வாழ்த்த வருகை தந்திருக்கும் மாவட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களையும் எங்களது சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள், சங்க உறுப்பினர்கள், பெண்மணிகள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அற்புதமான நாள், மகிழ்ச்சியானவர் நமது நண்பர் பாஸ்கர் அவர்கள். அவர் வந்து எப்பவுமே கோபமாக பார்க்கவே முடியாது. சிரித்த முகத்துடன் எங்களது சங்கத்திற்கு எங்களுடன் இணைந்து மிக சிறப்பான முறையில் எந்த தலைவர் வந்தாலும் அவருக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மிக சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கின்றார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் நான் தலைவராக இருக்கும்போது எங்களுடைய சங்கத்தில் இணைய ஐயா சமரசம் அவர்களுடைய ஒத்துழைப்போடு அவரை எங்களது சங்கத்தில் இணைத்தோம். இன்று வரை பதினேழு ஆண்டுகளாக மிக சிறப்பான முறையிலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நமது வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கம் மிக சிறப்பு சீரும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவரை அறுபத்தி ஐந்து அவருக்கு, எனக்கு அறுபத்தி ஆறு. அவரை வாழ்த்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களது குடும்ப நண்பர், இனிய நண்பர், அவர் என்னுடைய வெல்விஷர். அவரை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குமாறு பாலார் சங்கத்தை சேர்ந்த முன்னாள் தலைவர் கலைமகள் இளங்கோ அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த இனிமையான மாலை வேளையில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் பேங்க் பாஸ்கி அப்படி தான் செல்லமாக கூப்பிட்றது அவர். நான் ரோட்டரியிலே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நம்மோட எடுத்தோன்னாக்கா சலிச்சிருவோம், நாலு ஃபோட்டோ பார்த்து என்னடான்னு சலிச்சிருவோம். ஆனால் சலிக்காமல் அவரோட பர்த்டே வந்தாலும் சரி, மற்றவங்களோட பர்த்டே இருந்தாலும் சரி, மற்றவங்களோட வெட்டிங் இருந்தாலும் சரி, அதை வந்து ரோட்டரி கேட்டு ரோட்டரிக்காக டெடிக்கேட்டடாக போட்டுட்ருக்காரு. உண்மையிலே hats off to bank Bhaskar. அவர் இன்று அறுபத்தைந்தாவது பிறந்த நாள் மற்றும் முப்பத்தி ஐந்தாவது திருமண நாள். ரோட்டரி சார், அப்போ திருமண நாள் எவ்வளோ நாள்? Okay, thirty five years senior most Rotarian. அவர் மென்மேலும் இந்த ரோட்டரி சேவையை தொடர வேண்டும், எதிர்காலத்தில் கவர்னராக வேண்டும். என்னால் என்னால் சொல்ல முடியாது, உங்களாலையும் சொல்ல முடியாது. நினைப்பவர் நினைத்தால் அவர்களும் கவர்னர்களால். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து பாஸ்கரின் உடன் பிறந்த சகோதரி நமது ராஜா அவர்களின் மனைவியுமான கல்பனா அவர்களை மேடைக்கு அழைக்கிற வாழ்த்துரை வழங்குமாறு.
இங்கு மேடையில் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் இந்த அறுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்று அறுபத்தைந்தாவது பிறந்த நாள் விழா காணும் எனது அருமை மூத்த சகோதரர் பேங்க் பாஸ்கி என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படும் திரு பாஸ்கர் அவர்கள் சிறு வயது முதற்கொண்டே சமூக சேவை செய்வதில் அதிக ஆர்வம், ஈடுபாடு மற்றும் ஊக்கம் உற்சாகத்துடன் பணிபுரிபவர். அந்த சேவை சிறு வயது முதற்கொண்டே தொடர்ந்தது. இப்பொழுது அறுபத்து ஐந்து வயதாகியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமயத்தில் அவர் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்துடன் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். மேலும் எங்கள் குடும்பத்தில் எங்கள் தந்தையார் எல்லாரையும் வாழ்த்துவதற்காக ஒரு அருட்காப்பு சொல்லி எங்களை வாழ்த்துவார். அவருடைய ஆசீர்வாதத்தை இந்த சமயத்தில் அந்த அருட்காப்பாக சொல்ல ஆசைப்படுகின்றேன்.
அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நிறை ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த என்னையும் உமாச்சந்திரனையும் இந்த சங்கத்துக்கு அறிமுகப்படுத்திய ஷமிகுமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இனிய மாலை வேளையில் இன்று மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற பிடிஜி அவர்களுக்கும் மற்றும் வருகை தர இருக்கின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பேங்க் பாஸ்கர் அவர்கள் அனைவரும் அவரை பற்றி மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் அவர் எங்கள் சங்கத்தில் சேர்ந்த பொழுது, அதாவது நான் எண்பத்தி தொண்ணூற்றி மூணில் சங்கத்தில் இணைந்த பொழுது அவர் எனக்கு முன்னாலே தலைவராக மிக சிறப்பாக பணியாற்றினார் என்று சொல்லிக் கொள்வது மட்டுமல்லாமல், ஏற்கனவே ஆதிகேசவன் அவர்கள் சொன்னது போல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் பிறந்தநாள், மணநாள் மற்றும் அனைத்து விதமாக தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு என்சைக்ளோபீடியா அவர்களை வாழ்த்த வாழ்த்தி விடைபெற வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து பிரசிடென்சி எங்களது சங்கத்திலிருந்து சென்று பிரசிடெ பிரசிடென்சி சங்கத்தை துவக்கிய சாசன தலைவர் வெங்கடேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். அவர்கள் ஞாபகத்தில் ரெண்டு நிமிஷம் சொல்ல சொல்கிறாரு.
இந்த விழாவுக்கு பொருத்தமான தலைமையையும் பொருத்தமான முன்னிலையும் அமைத்து கொடுத்த பாஸ்கர் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம மாவட்டத்திலேயே மூத்த உறுப்பினர், இந்த ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த பைஃபர்கேஷனுக்காக உழைத்த முக்கியமானவர் அவர் ஐயா சமரசம் இல்லை. அவரோட நானும் அந்த பைஃபர்கேஷனுக்காக உழைச்சிருக்கப்போ ஃபஸ்ட்டு மீட்டிங் கூப்பிட்டு உட்கார வச்சு நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அதனால் அப்படிப்பட்ட நமது சம்பத் ஐயா சார் அவர்களை தலைமையில் நடத்துறதும் சத்தியமூர்த்தி அவர் முன்னிலையில் நடத்துறதும் ரொம்ப விசேஷம். பிடிஜி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். தொண்ணூற்றி மூணில் கவுண்ட் பண்ணிக்கோ, முப்பது வருஷம் நிறைவாகுது. எனக்கு வேலூரையும் வேலூர் ரோட்டரி சங்கத்தையும் பற்றி சொன்னது மொத்தமே வந்து இந்த சங்கம் தான், தென் தெற்கு ரோட்டரி சங்கம் தான். அதுலேயும் பர்டிகுலராக சொல்லவே வேணாம், சமரசம் சாரு, அப்புறம் நம்ம குமார் சாரு. சமரம் சார் வந்து கிளப்பில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுவார். குமார் சார் வந்து பாயிண்டடாக லா பைலா கான்ஸ்டியூஷன் எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு. இன்றைக்கும் நிறைய பேர் வந்து எங்கள் சங்கத்தை சார்ந்தவங்க அவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்க டைரெக்டாக. அந்த அளவுக்கு இந்த தெற்கு ரோட்டரி சங்கம் எங்கள் எங்கள் சங்கத்தையும் வழி நடத்துது. இந்த சங்கத்திலேருந்து தான் கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக வேலூர் பிரசிடென்சி ரோட்டரி சங்கம் நடந்து கொண்டிருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாஸ்கர் சத்தியமாக எனக்கு வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்னாவே தெரியாதுங்க. இவர் பாஸ்கர் இருந்ததுனால தான் எனக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க்னே தெரியும். திட்டினா கூட என்ன எனக்கு சொன்னேன் நான், மற்றவங்கள சொல்லியே எனக்கு தான் சொன்னேன். அவர் வந்து அவர் பேருக்கு முன்னாடி பேங்க் பாஸ்கி அப்படின்னு பேர் வச்சது மூலமாக பிரபலமானவர். இன்னொன்று எல்லாரும் சொல்ல மறந்துட்டாங்க, அவர் வந்து செல்ஃபி எடுப்பார், எல்லாரோடையும் போய் தனியாகவும் எடுத்துப்பார், கூட்டமாகவும் ஃபோட்டோ எடுப்பார். அந்த ஃபோட்டோ கண்டிப்பாக உலகம் ஃபுல்லாக போய் ரீச் ஆகிடும் அடுத்த நாளே. அது வந்து யாருமே சொல்லலை, சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், சொல்லலை. அதனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், அப்பா சீக்கிரம் பாஸ்கர் சாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், எடுத்துகிட்டு அவர் எடுத்துட்டாருன்னா உலகம் ஃபுல்லாக பரவிடும், அது என்ன நியூஸாக இருந்தாலும் போயிடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது அதில் ஃபேமஸ். அதன் மூலமாக தான் நிறைய ஃபோட்டோ அவர் அந்த இன்விடேஷன் அந்த க்ரீட்டிங்ஸில் கொடுக்குறப்ப நிறைய ஃபோட்டோ அதை தான் மெயினாக போடுவார். அது ஒரு கலை, சாதாரண விஷயமே கிடையாது. என்கிட்ட இன்றைக்கி வந்து ரோட்டரியில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நம்பர் இருக்குன்னா, ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னா அது இவரோட விஷயத்தை பார்த்து தான். அதில் மறக்காமல் அவங்களோட செல்ஃபோன் நம்பரை போடுவார், ஒன்று ரெண்டு தவிர மற்றபடி எல்லாமே வந்திருக்கு. அது அவருக்கே கிடைக்கலையோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் தான் தனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் பாஸ் பண்ணுறதுல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணணுன்றதில் ரொம்ப குறியாக இருப்பார். அவரோட எண்ணம் எனக்கு அப்போ அதில் தான் தெரிஞ்சது. நான் அதை அப்படியே ஸ்டோர் பண்ணிப்பேன், வர வர அப்படியே ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எனக்கு மூவாயிரத்தி ஐநூறு நம்பர் இன்றைக்கி ரோட்டரியில் இருக்குது. மற்றபடி வேலை வெளியே கிடைச்ச நம்பர்லாம், சென்னையில் இருக்கிற நம்பர்லாம் கூட இவர் மூலமாக தான் நிறைய கிடைக்கும். என்ன தான் டைரக்டரி இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி எல்லா நம்பரையும் ஸ்டோர் பண்ண முடியாது. டெய்லி வர ஒரு பத்து நம்பரை பதினஞ்சு நம்பரை ஸ்டோர் பண்ணால் தான் அது பண்ண முடியும். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் அவங்களுக்கு விஷஸும் பண்ண முடியும். இந்த ஒரு எல்லாரோட விஷஸையும் விஷ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பாஸ்கர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது முப்பதாவது வருஷம். இவரை பார்த்த உடனே எனக்கும் ஒரு தோணுது, இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணலாமே அப்படின்ட்டு ஒன்று ஆசை தானே எல்லாமே. ஏன்னா ஏன்னா சில பேருக்கு தெரியாது இல்லை, நம்ம இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணோம், என்ன தான் பண்ணோன்றது தெரியாது. அப்போ தான் எல்லாமே வெளியே வருங்க. நமக்கே அதை ஞாபகப்படுத்துறது இந்த மாதிரி விழாக்கள் தான். அந்த வகையில் பாஸ்கர் அவர்களுக்கு மென்மேலும் இந்த சேவையை செய்யணும், பிற்காலத்தில் மிகப்பெரிய பொசிஷனையும் அடையணும், எல்லார் மனதிலையும் இடம் பிடிக்கணும்னு இந்த நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொண்டு அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் முக்கியமாக சொல்லணும் மறந்துட்டேன், அவருடைய மகன் தான் என்னுடைய ஃப்ரெண்டு டாக்டர் திவாகர். வாலண்டியராக எங்கள் கிளப்புக்கு அமுச்சு சேர்த்தவர். ஒரு அவர் ஃபோன் பண்ணி கிளப் ஆரம்பிக்கணுன்னே வாலண்டியராக அமுச்சு உங்கள் கிளப்பில் சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தவர்.
ஓ, இப்போ தான் தெரியுது எங்கள் சங்கத்தில் சேர்க்காதுக்கா.
அவரும் இல்லை இல்லை அவர் தான் இருக்கார்ல, அதனால் வந்து அவர் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
அதனால் அப்படிப்பட்ட டாக்டர் திவாகர் அவர் பே லாஸ்ட் வீக் கூட ஒரு பேரனோட ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நானும் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அவருக்கு எல்லா நலன்களும் வளன்களும் நீடூடி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து நமது ஒருங்கிணைந்த மாவட்டத்திலேயே இரண்டாவது சங்கமான வேலூர் சங்க Vellore Rotary Club of Vellore சங்கத்தின் முன்னாள் தலைவர் பீமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ த்ரீ ஜீரோட மூத்த உறுப்பினர் ரொட்டேரியன் அண்ணன் எல் சம்பத் தலைமையிலும் முன்னிலை வகிக்கின்ற எங்களுடைய ரொம்ப அந்யோன்யமான நண்பர்னு சொல்லலாம் சத்தியமூர்த்தி அண்ணன், குடியாத்தம் கிளப்பு, ரொம்ப டீப்பாக அதிகாரமாக பேசக்கூடிய நண்பர்கள். முக்கியமாக இந்த டயஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லலாம், ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். ஆனால் நேரமின்மை காரணத்தினால பிஎஸ்டி டீம் அறுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா பாஸ்கருக்கு உண்மையிலேயே நாங்கள்லாம் வந்து ரோட்டரியில் இந்த அளவுக்கு முக்கியத்துவமாக ஆணித்தரமாக டீப்பாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ரொட்டேரியன் பாஸ்கர் தான் சொல்லலாம். நான் வந்து கிரீன் ரொட்டேரியனாக இருக்கிற வச்ச ரெண்டாயிரத்தி பத்தில் ஜாயின் பண்ணுறப்போ முதல் முதல்ல எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்தது ரொட்டேரியன் பாஸ்கர் தான். அப்போல்லாம் வந்து ஃபேஸ்புக்கெல்லாம் அப்போ தான் வந்தது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உங்கள் நேமு உங்கள் அட்ரஸ் எல்லாம் வாங்கி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கான்டாக்ட் பண்ணுறாரு. நிறைய பேர் இன்றைக்கி ரோட்டரியில் ஊன்றி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்களா, அது முக்கியமான காரணம் ரொட்டேரியன் பாஸ்கர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஈகோ, ஒரு பெருந்தன்மை, நான் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸில் இருக்கேன், ரோட்டரியில் இருக்கேன் அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே அந்யோன்யமாக பழகக்கூடிய ஒரு ரொட்டேரியன் தான் சொல்லலாம். ஏன் சோசியல் சர்வீஸ்க்கு முக்கியமான காரணம் அதுதான். அதாவது நான் ரொம்ப சீனியர் ரொட்டேரியன் பாகுபாடு இல்லாமல் ஒரு கிரீன் ரொட்டேரியனுக்கிட்ட கூட தோள் மேலே போட்டு அவங்கக்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவங்களெல்லாம் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு கூட்டத்துலேயோ ஒரு அதாவது ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஈவெண்ட்லேயோ வந்து அவங்களுடைய சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டு பழகக்கூடியவர் தான் ரொட்டேரியன் பாஸ்கர். எங்கள் கிளப்பு வந்து Rotary Club of Vellore nineteen forty எயிட்டில் ஆரம்பிச்சது. எங்கள் கிளப்பில் இருந்தது பிரிஞ்சது தான் Rotary Club of South club. இந்த கிளப்பு ரொம்ப சீரும் சிறப்புமாக கடந்த ஒரு ஒரு நாற்பது ஆண்டு காலமாக செயல்பட்டுருக்கு. இந்த ஆண்டினுடைய ரொட்டேரியன் உமாசங்கர் உமாச்சந்திரன் மிக சிறப்பாக அனைத்து செயல்பாடுகளிலும் மாவட்டத்திலும் இணைந்து செயல்பட்டதோடு இல்லாமல் தன்னை முழுமையாக அந்த ஒரு வருஷத்துக்கு ஈடுபாடு கொடுத்து, ஒருத்தர் சொன்னார், தலைவர் சொன்னார், ஒரு வருஷம் தன் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். அதுக்கு அவங்களுக்கு உண்டான அவர் கூட இருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ண அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் என்னை அழைத்து எங்கள் வேலூர் ரோட்டரி சங்கத்தினுடைய சார்பாக என்னை பேச அழைத்து பெருமைப்படுத்திய வேலூர் ரோட்டரி தெற்கு ரோட்டரி சங்கத்தினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும், அண்ணன் நீடூழி அதான் கணக்கில் அடங்காத வாழ்த்து ஆண்டுகள் வாழ வேண்டும் என்றும் சீரும் சிறப்புமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியுடையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பீமாராவ் அவர்களே. அதனைத் தொடர்ந்து வேலூர் காட்பாடி ஏஞ்சல்ஸ் சங்கத்தை சார்ந்த நமது பாஸ்கரின் உறவினர், அடிக்கடி சொல்லுவார் அவர், உறவினருமான முன்னாள் தலைவர் ஆசிரியை அருளரசி அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அவங்க சங்கத்து சார்பாக எல்லாரும் வந்து அவரை வாழ்த்திருங்க. அப்படியே அக்காட் சங்கத்தின் சார்பாக தேவி அவர்கள் பாஸ்கருக்கு சால்வை அணிவிக்கிறார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அங்கிள் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்துட்ருக்கேன். அவருடைய இல்லை அவருடைய அனுபவம் கூட எங்களுடைய வயது இருக்காதுன்னு நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் நாங்கள் அவ்வளோ சின்ன பிள்ளைங்க. அவருடைய இந்த சேவை மனப்பான்மையெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கும் இது போல் நிறைய சேவை மனப்பான்மை வரணும். அது அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ரோட்டரியில் எனி டவுட்டுன்னா நாங்கள் எங்கள் வெள்ளூர் ஏஞ்சல்ஸுக்கு பெரிய மாரல் சப்போர்ட். அவர் எது கேட்டாலும் உடனே சொல்லுவார். கால் பண்ணி அவர்கிட்ட கேட்போம். எங்களுக்கு அவர் ஒன் ஆஃப் the அட்வைசரின்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால ரோட்டரி சேவை வந்து மேலும் பன்மடங்காக பெருகி அவர் வந்து ஒரு நல்ல ஏற்கனவே நல்ல நிலையில தான் இருக்கார். இதை விட சிறப்பான ஒரு நிலையில் நாங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு எங்கள் ஏஞ்சல் சங்கத்தின் சார்பாக அனைவரின் சார்பாக வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து அக்காட் சங்கத்தை சேர்ந்த முன்னாள் தலைவர் தேவி அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடைக்கு.
Good evening Rotary family.
அவங்கெல்லாம் த தமிழில், சுத்த தமிழில் அப்படிலாம் பேசின மாதிரி ஆஹ் சொல்ல வந்தது சொல்லிடுறேன் ஈஸியாக. Sixty five years, it's not a it's a milestone. It's not so easy. Sixty five years இப்போல்லாம் வந்து ஹெல்த்தியாக ஆக்டிவாக நடமாடுறதுக்கே ஒரு இது வேணும். So he has crossed the biggest milestone, sixty five years, and thirty five years in Rotary is truly a great feat அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ கங்க்ராட்ஸ் பாஸ்கியானா. Old, uh, there's a saying in English, old wood is good to burn, old wine is good to drink. அதே மாதிரி ஓல்ட் பீப்புள்னு சொல்கிறத விட old people, they share their good views and they lead a Rotary. அதனால he his views are really important in ரோட்டரின்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு நிறைய சஜஷன் கொடுப்பாரு, விஷ் பண்ணுவார், friendly person indeed. So பாஸ்கனா, wish you all the all the best.
Thank you thank you. அதனைத் தொடர்ந்து காஸ்மாஸ் சங்கத்தை சேர்ந்த முன்னாள் தலைவர் பாபு காட்டு காஸ் கோல்டன் சிட்டி. எனக்கு மன்னிக்கவும், ஏன்னா அடிக்கடி தலைவராக இருந்தாலும் எந்த சங்கனே தெரியுமா? எத்தனாவது தலைவர் இப்போ? மூணாவது முறையா நீங்கள்? ஆ ரெண்டாவதா? வாங்க, வாழ்த்து காட்டுப்புத்தூர் பாபு அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சாப்பாட்டு நேரத்தில் என்னை கூப்பிட்டு வார்த்தை சொன்னால் எல்லாம் திட்டுவீங்க. அறுபத்தைந்து ஆண்டுகள் பிறந்த நாள் கொண்டாடும் எங்கள் பேங்க் பாசிக்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும். நான் வந்து முதல்ல இந்த ரோட்டரி வராது முன்னே நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே அவர் பேங்க்கில் பார்த்துருக்கேன். என்னுடைய கூட இருந்த ஒரு கான்ட்ராக்டுக்கார் வந்து அவர்களை ஓடி வாங்கும் போது நான் போயிருந்தேன். அப்போ அவரை கேட்பேன், ஆனால் இவர் சாதாரண அங்கே ஒரு பேங்க்கில் இருந்தால் கூட எந்த மேனேஜர் வந்தாலும் இவர் தான் மேனேஜர், எல்லாமே இவர் கண்ட்ரோல் தான். நான் நான் கூட எனக்கு ஓடி வேணும்னு கேட்டேன் ஃப்ரெண்டுகளை, அவர் போய் பாருன்னாரு. நான் போய் பார்த்தேன். என்ன வேலை செய்கிற? Contractor sir. என்ன சொத்து வச்சுங்கிறா? இருக்குது. எந்த ஊரில்? காட்டுப்புத்தூர். அதெல்லாம் கிடையாது அப்பயே சொல்லிட்டார். வில்லேஜுக்கெல்லாம் அப்போ இல்லைன்ட்டார், அப்பயே சொன்னார். ஆனால் அவர் சொல்ல சொல்ல அந்த வெறி, நான் இப்போ பேங்க்லலாம் ஓடியெல்லாம் நிறைய வாங்குகிறோம். அது உந்துதல் காரணம் அவர் தான். அந்த பேங்க்கினுடைய அருமை, என் நண்பரோட போகும்போது பேங்கில் எப்படி அணுகணும், எப்படி போகணும், எப்படி பார்க்கணும், மொத்தமே அவர்கள் தான் கற்றுக்கிட்டேன்.
வெரி குட் வெரி
அதுக்கப்புறம் தான் என் ரோட்டரின்னு வந்த பிறகு தான் அவர் யாருன்னு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுது. நான் ஏஜியாக இருக்கும்போது ஏஜ் அட்மின்னா நல்லா அழகாக செய்தார். எந்த கிளப்பிலும் சரி, இவர் கிளப்பிலும் சரி, தான் ஒரு புற எந்த தலைவராக இருந்தாலும் இவர்கள் சொன்னால் அந்த தலைவர் வச்சு இந்த அந்த சவுத் கிளப்போடு சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிறோம். எல்லாம் நேரம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பாபு அவர்களே. அதனைத் தொடர்ந்து எங்களது சங்கத்தை உதவி ஆளுநர் சதீஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் மு- முன்னாள் ஆளுநர்கள் மற்றும் அஹ், மூத்த தலைவர்கள், வருங்கால ஆளுநர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் வந்து இந்த சங்கத்துக்கு வந்து துணை ஆளுநராக இருக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு அருமையான தலைவர், அவர் ச பல சாதனைகள் இந்த த இந்த சங்கத்துக்காக நிறைய பண்ணார். நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி அண்ணனோட பிறந்த நாளும் வந்து நான் துணை த- ஆளுநராக இருக்கும்போது வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நூடி வாழணும். அவர்கிட்ட பிடிச்ச விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா டெடிக்கேட்டடாக வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து அந்த வெட்டிங் விசேஷம், பர்த்டே விசேஷம் பண்ணுறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரை போல் நானும் வந்து ரோட்டரியில் நிறைய சேவை செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கும் எண்ணங்கள் வந்து அவர் மூலியமாக எனக்கு நிறைய கிடைக்குது. நன்றி, வணக்கம், thank you.
மிக்க நன்றி. பாஸ்கர் முதன் முதலாக இணைந்த வேலூர் கிழக்கு ரோட்டரி சங்கத்திலிருந்து தட்சிணாமூர்த்தி அவர்களை முன்னாள் தலைவர் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை.
பாஸ்கர் அவர்கள் ரோட்டரிக்காக பல ஆண்டுகள் தன் உழைப்பை போட்டு செய்திருக்கிறார். அவருக்காக எனக்கு மனமார்ந்த நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.